ரகசிய ஆவணங்கள் மற்றும் படங்களை பெறுவது மற்றும் வெளியிடுவதற்காக கடந்த 2006ஆம் ஆண்டு விக்கிலீக்ஸ் இணையதளத்தை ஜூலியன் அசாஞ்சே நிறுவினார். அவ்வாறு ஆப்கானிஸ்தான், ஈரான் நாடுகளில் அமெரிக்க ராணுவம் அப்பாவி பொதுமக்கள் மீது நடத்திய தாக்குதலை வீடியோ ஆதாரத்துடன் விக்கிலீக்ஸ் இணையதளம் வெளியிட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்திற்கு பின்பு விக்கிலீக்ஸ் இணையதள நிறுவனர் ஜூலியன் அசாஞ்சேவை கைது செய்ய அமெரிக்க அரசும் தீவிரம் காட்டியது. உலகம் முழுவதும் பிரபலமான ஜூலியன் அசாஞ்சே பாலியல் வழக்கு ஒன்றிலிருந்து தப்பிக்க லண்டனில் உள்ள ஈக்வடார் நாட்டின் தூதரகத்தில் கடந்த 7 ஆண்டுகளுக்கு முன்பு தஞ்சமடைந்தார். இதற்கிடையே ஸ்வீடனில் ஜூலியன் அசாஞ்சே மீது பாலியல் வழக்கு ஒன்று நிலுவையில் இருப்பதால் எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என்ற நிலையில் கடந்த வாரம் அவருக்கான ஆதரவை ஈக்வடார் தூதரகம் விலக்கிக் கொண்டது. இந்நிலையில் கடந்த வாரம் வியாழக்கிழமையன்று லண்டன் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். அவரை விடுவிக்க வேண்டும் என உலகம் முழுவதும் பலர் குரல் கொடுத்து வருகிறார்கள். ஜூலியன் அசாஞ்சே தஞ்சமடைந்த 7 ஆண்டுகளில் தங்கள் நாட்டு தூதரகத்தை உளவு வேலைக்கு பயன்படுத்திக் கொண்டதாக ஈக்வடார் நாட்டு அதிபர் மொரானோ குற்றம் சாட்டியதுடன் அசாஞ்சேவிற்கு இனி ஒருபோதும் ஆதரவு அளிக்காது எனவும் திட்டவட்டமாக குறிப்பிட்டுள்ளார். அசாஞ்சேவிற்கு எதிரான நடவடிக்கைகளால் தற்பொழுது புதிய சிக்கலில் ஈக்வடார் நாடு சிக்கியுள்ளது. அசாஞ்சே கைது செய்யப்பட்ட நாள் முதல் பொதுத்துறை நிறுவனங்களின் இணைய பக்கங்கள் மீது நடைபெற்ற சைபர் தாக்குதல்களின் எண்ணிக்கை பல மடங்கு அதிகரித்திருப்பதாக அந்நாட்டின் தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்பங்கள் துறை தெரிவித்துள்ளது. America, England, Germany, Romania, France, Austria, Brazil மற்றும் ஹாலந்து ஆகிய நாடுகளிலிருந்து இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் ஈக்வடார் அரசு தெரிவித்துள்ளது. வெளியுறவுத்துறை அமைச்சகம், வங்கிகள், அதிபர் அலுவலகம், பல்வேறு அமைச்சகங்கள் மற்றும் பல்கலைக்கழகங்களின் இணைய பக்கங்கள் சைபர் தாக்குதலால் நிலை குலைந்து போயுள்ளது. இதற்கு காரணம் ஜூலியன் அசாஞ்சேவிற்கு நெருக்கமான குழுக்கள்தான் என அந்நாட்டு அரசும் குற்றம் சாட்டியிருக்கிறது. விக்கிலீக்ஸ் இணையதள நிறுவனர் ஜூலியன் அசாஞ்சே கைது விவகாரம் அமெரிக்க அதிபர் தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கு முன்பு பல நாடுகளில் இதுபோன்ற சைபர் தாக்குதலை எதிர்கொள்ள வேண்டிய நிலை வரலாம் என அஞ்சப்படுகிறது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.